So Vijay அண்ணா அவர்கள் அரசியலில் இறங்குனதுலேருந்தே அதிரடி தான். நான் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு மூவ் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு சரவடியாக ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் வெடிக்க போகிறது எல்லாம் அணுகுண்டு தான். வெடிச்சது அப்படின்னா தெரிச்சிரும் ஃபுல்லாக. அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கு.
நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே.
தீ போட்டில் வச்ச மாதிரி தாய்மார்கள்லேருந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு வேட்டையை. இந்த வேட்டை இன்னைக்கு வந்து தொடங்குது அப்படின்றதுல முன்னாடியே தொடங்கிருச்சு. இன்னைக்கு அந்த வேட்டை வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இதே திமுக இன்னைக்கு ஐடி விங்க வச்சு இந்த வீடியோ எப்படி ட்ரோல் பண்றாங்கிறது தான் இன்னைக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். தமிழக மக்களுக்கு, தமிழக பெண்களுக்கு எந்த இடத்துல பாதுகாப்பு வேணும், எந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதா திமுக வேலையா இருக்கும். திடீர் அக்கறை கழகமா இன்னைக்கு மாறினது திமுக தான். அவர் திமுக தான் சொல்றாரு. சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டு இருந்தார்ல, ஒரே குடும்பம் வந்து இங்க ரெட் ஜெயின்ட்ன்ற ஒரு குடும்பம் மொத்த சினிமா துறையை கட்டுப்படுத்துதுன்னு.
ஆனா அவர் அதுல பேர் மென்ஷன் பண்ணல.
பேர் மென்ஷன் பண்ணல, இங்கேயும் பேர் மென்ஷன் பண்ணல. நான் தான் சொல்ல வரேன். திடீர் பெண்கள் அக்கறை கழகமா மாறினது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக. ஏன்னா அவ்வளவும் போய் வாக்குறுதிகள். நீங்க திமுகவை பேசல, திமுகவை பேரை சொல்லல, இந்த ஆட்சியை பத்தி நீங்க வந்து நேரடியாக குறை சொல்ல மாட்டேன்றீங்க, குற்றம் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சொல்லிட்டார். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில கேட்டேன், நீங்க திமுக தான் இவ்வளவு மோசமான ஆட்சி செய்துன்னு அவர் சொன்னா நீங்க வந்து என்ன நாண்டுகிட்டு போக போறீங்களான்னு கேட்டேன். இன்னைக்கு என்ன என்ன பண்ண போறாங்கன்னு பாக்குறோம். உங்ககிட்ட பத்து சதவீதத்துக்கு கீழே போக போறீங்க. நான் அடிச்சு சொல்றேன், நான் மிகைப்படுத்துற மாதிரி இருக்கும். நேற்று நீங்க சாலையில இறங்கின மக்களை பார்க்கணும். இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க. நடக்கிறது நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பேச முடியும். நடந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பேசுவோம்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
மகளிர் தினத்தையொட்டி விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக வந்து அறிக்கை தான் வந்து ரிலீஸ் ஆகும். இந்த வாட்டி வீடியோ அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் விஜய் அவர்களை பார்க்கறதுனால ஒரு சில பேருக்கு வந்து சந்தோஷமா இருந்தது. ஓ, அறிக்கையிலேருந்து வீடியோவா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல இருந்தது. வெறுமனே வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு போகாம முதல் முறையா திமுக அப்படிங்கிற பேரை மென்ஷன் பண்ணி பல நம்பிக்கைகளோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம். ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது நிலவிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு வந்து தக்க பாடம் புகட்டுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. இந்த பேரை மென்ஷன் பண்ணி பேசுனது அப்படிங்கிறத வந்து எப்படி பாக்குறீங்க? அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சொல்லுங்க ப்ரோ.
முதல்ல இங்கே வந்து உலக மகளிர் தின வாழ்த்துக்களை வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன் தமிழ்நாடு நிகழ்ச்சி சார்பாக Realone Media நேயர்களுக்கு. ஸோ விஜய் அண்ணா அவர்கள் அரசியலில் இறங்குனதுலேருந்தே அதிரடி தான். நான் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு மூவ் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு சரவடியாக ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் வெடிக்க போகிறது எல்லாம் அணுகுண்டு தான். வெடிச்சது அப்படின்னா தெரிச்சிரும் ஃபுல்லாக. அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கு.
vijay பயம்பா, அவர் வந்து திமுகன்னு பேர் சொல்ல மாட்டார், பாஜகன்னு பேர் சொல்ல மாட்டார். அதற்கு ஏன் அவர் சொல்ல மாட்டாருன்றதை எத்தனை முறை அவர் எடுத்து எடுத்து சொன்னாலும், அவருடைய கட்சி பேச்சாளர்கள் பேசினாலும் திரும்ப திரும்ப அந்த கேள்வி வந்துகிட்டே இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க, நாங்கள் சொல்லுவோம், எங்கள் தளபதிக்கு வந்து நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுவோம், அதை பேரை சொல்லிருங்கன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்றத நிறைய பேர் பேசுனாங்க. அதற்கு ஏற்றார் மாதிரி நெத்தி போட்டில் வச்ச மாதிரி தாய்மார்கள்லேருந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு வேட்டையை. இந்த வேட்டை இன்னைக்கு வந்து தொடங்குது அப்படின்றதுல முன்னாடியே தொடங்கிருச்சு. இன்னைக்கு அந்த வேட்டை வந்து உச்சகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலேயே திமுக இங்கே வந்து எப்படி செயல்படுது, நம்ம தான் அவங்கள கொண்டு வந்தோம் ஆட்சிக்குன்றத ஓப்பனாக வந்து சொல்கிறாரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அவங்கள ஆட்சி கொண்டு வந்தோன்றதை சொல்கிறாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலப்ப அவர் ஓட்டு போட வந்தப்போ எந்த மாதிரியெல்லாம் கதை கட்டினாங்க. சிவப்பு கருப்பு சைக்கிளில் வந்துட்டாரு, பெட்ரோல் டீசல் விலைக்கு எதிராக வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து வந்துட்டாருன்னு இதே ஊப்பிகள் தான் உருட்டாங்க. இன்னைக்கு வந்து திமுகன்னு பேர் சொல்ல எங்களை சொல்லன்னு உருட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, திமுகன்ற பேர் சொல்றது கூட பயமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர்கள் எப்போ தாவேக்கான்ற பேர் சொல்லி vijay அவர்கள்ன்ற பேர் சொல்லி விமர்சனம் பண்ணாங்க திமுக?
ஒரு ஒரு தடவை வந்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இப்ப கட்சி ஆரம்பிச்சவங்கலாம் வந்து
அப்படிதாங்க பேசுவாங்க. அவங்களுக்கு தாங்க உண்மையிலேயே பயம். இதை தாங்க நம்ம கேட்கணும். நீங்க அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க எப்ப யார் சார் அது புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்னா பேர் படிக்க தெரியாதா அவருக்கு? தமிழ் படிக்க தெரியாதா? தமிழக வெற்றி கழகம் சொன்ன வாய் கோணிக்குமா என்ன?
எதுக்கு பேர் சொல்லி வளர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கும்ல.
ஆஹ் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் ஒன்று இருக்கும்ல. இப்போ அந்த காரணங்களும் உடைக்கப்படுது. இன்னைக்கு திமுக அப்படின்னு உடைச்சி பேசினவர் நாளைக்கு பாஜகன்னு பேசுவார். ஏன் சொல்றேன்னா, இந்த காணொலியை பார்த்துட்டு இப்போ ஒரு டீம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இதை எப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணலாம், இது எந்த இடத்துல எப்படி கட் பண்ணி எதை சொருகலாம், இதை ஏன் இப்படி சொன்னாரு, இதை ஏன் வீடியோ போட்டாரு, இதை ஏன் அறிக்கை விட்டாரு, அறிக்கையிலேருந்து இன்னைக்கு வீடியோவுக்கு வந்துட்டாரா அப்படின்ற ஒரு விமர்சனங்கள்லாம் வருதுல்ல. இது வந்து அடுத்தடுத்து அவர் தும்முனா கூட ஏன் இப்படி தும்முனாரு, ஏன் அந்த பக்கம் திரும்பி தும்முனாரு, இதெல்லாம் கேள்வி வரும். இதே திமுக இன்னைக்கு ஐடி விங்க வச்சு இந்த வீடியோ எப்படி ட்ரோல் பண்றான்றது தான் இன்னைக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழக மக்களுக்கு, தமிழக பெண்களுக்கு எந்த இடத்துல பாதுகாப்பு வேணும், எந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றதா திமுக வேலையா இருக்கும். திமுக அரசை யார் விமர்சிக்கிறாங்க அவங்கள தூக்கி உள்ள வைக்கணும். திமுக எதிராக யார் பேசுறாங்களோ அவங்கள ட்ரோல் பண்ணி அவங்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும். இதை தான் இலக்கா வச்சு அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்க தான், நாம தான் இந்த ஆட்சியை கொண்டு வந்தோம். இந்த ஆட்சியை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இறக்க போறோன்றதை அடிச்சு சொல்றாரு. இதை எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வருடத்துல இந்த மாற்றம் நிகழத்தான் போகுது.
ஓகே, இதை பாருங்களேன்.
ஓகே,
ஓகே, நான் அதை வந்து நேயர்களுக்கு புரிகிற மாதிரி படித்து காமிச்சிடுறேன்.
சரி.
போஸ் வெங்கட் அவர்கள் திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர், நடிகர், இயக்குனர். தமிழக பெண்கள் திடீர் அக்கறை கழகம் டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு போட்டு லாஃப் பண்ற மாதிரி இமோஜ் போட்டு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. இப்போதான் வந்து போட்டிருக்காரு. திடீர் அக்கறை கழகமா?
திடீர் அக்கறை கழகம்னு அவர் திமுக தான் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் பெண்கள் வாக்குகளை அவரால் கவரவே முடியல.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வரைக்கும் பெண்கள் வாக்கு அப்படின்றது ஒட்டு மொத்தமாக அதிமுக பக்கம் ஜெயலலிதா அம்மையார் அப்படின்ற ஒரு கிரேஸில் வந்து இருந்தது. அதற்கு முன்னாடி எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு கிரேஸில் இருந்தது. அந்த பெண்கள் வாக்கை கவர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ, வாய்க்கு வந்ததை வாக்குறுதியை அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி திடீர் அக்கறை கழகமாக நீங்கள் மாறினது திமுக தான். அவர் திமுகவை தான் சொல்றாரு. சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருந்தார்ல, ஒரே குடும்பம் வந்து இங்கே ரெட் ஜெயின்ட்ன்ற ஒரு குடும்பம் மொத்த சினிமா துறையை கட்டுப்படுத்துதுன்னு.
ஆனா அவர் அதுல பேர் மென்ஷன் பண்ணல.
பேர் மென்ஷன் பண்ணல, இங்கேயும் பேர் மென்ஷன் பண்ணல. நான் அதை தான் சொல்ல வரேன். திடீர் பெண்கள் அக்கறை கழகமாக மாறினது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக. ஏன்னா அவ்வளவும் போய் வாக்குறுதிகள் கொடுத்தது. நகை கடன் ரத்து பண்ணுறோன்னாங்க, அதுலேயும் அறகுறை. ஆயிரம் ரூபாய் தரோன்னாங்க, அதுலேயும் அறகுறை. பெண்கள் இலவச பேருந்து வசதி அப்படின்னாங்க, அதுலேயும் அறகுறை. இன்னைக்கு வந்து டைமுக்கு பேருந்து வர்றது கிடையாது. அந்த பேருந்துகள் எந்த நிலைமையில இருக்குன்றதை பார்க்கணும். அதே பேருந்துல எப்படி நடத்தப்படுறாங்க பெண்கள்னு பார்க்கணும். இது எல்லாமே வந்து அவங்களுக்கு டிராபேக் தான். திடீர் திடீர்னு அவங்களுக்கு இந்த வாக்குகளை ச கவர்றதுக்கு அவருக்கு வந்து இன்னைக்கு திடீர் பெண்கள் அக்கறை கழகமாக திமுகவை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு.
இல்ல, எவ்வளவோ நலத்திட்ட உதவிகள் இந்தியாவிலே வந்து பாதுகாப்பா இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்கு அப்படிங்கிறது தான்
அந்த நிலை மாறிக்கிட்டு வருது. நான் அடிக்கோடிட்டு சொல்றேன், ஸ்டாலின் அவர்களால் மாறிக்கிட்டு வருது அந்த நிலை.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க.
இப்போ மோசமான நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு பாதுகாப்பு மாநிலமாக இருந்தது, இப்பொழுது இல்லைன்னு நான் சொல்றேன். இப்பொழுது அது மாறிக்கிட்டு வருது. நாள்தோறும் பாலியல் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு.
சில விஷயங்களை வச்சு நீங்க மொத்தமா சொல்றதுங்கிறது
சில விஷயங்களை வச்சு நான் சொல்ல பதர், ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னால் வந்து எண்ணிக்கை பட்டியலிட முடியும். பட்டியலிடுற அளவுக்கு இங்கே வந்து பாலியல் கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. லாக் அப் டெத் வந்து அதிமுக ஆட்சியில் ஜெயராஜ் பிலிக்ஸ் நடந்தது. இன்னைக்கு எவ்வளோ நடந்திருக்கு தெரியுமா? காவல்துறை அர அராஜகம் எந்த அளவுக்கு போயிருக்கு தெரியுமா? இன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இல்லாததுனால இதெல்லாம் தெரியல. ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால வெளியே தெரியல. எதிர்கட்சியா இருந்ததுன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
இல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது முதல்வர் அவர்களுடைய ஸ்ட்ரைட் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட். அதை பத் அது அது ரிலேட்டபிளாவுமே இவ்வளவு குறைகள் நடக்குது அப்படிங்கிறது எந்த வகையில அது?
பிரதர், முதல்வர் கண்ட்ரோலில், ஸ்டேட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு துறையை உங்களால் நடத்த துப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் எதுக்கு முதல்வராக இருக்கணும்? நீங்கள் உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை, அதில் நடக்கக்கூடிய லாக்அப் டெத்து, இதே லாக்அப் டெத்து விக்னேஷ்னு ஒரு பையன் வந்து செத்தப்ப என்ன சொன்னீங்க? சட்டசபையில் போய் சொல்கிறீங்க. ஏன் சொன்னீங்க? உங்களுக்கு காவல்துறையிலேருந்து வந்த அறிக்கை அப்படி. அடுத்த கூட்டத்தில் அதே வந்து மாற்றி சொல்கிறாரு. காயங்கள் இருக்கிறது, இவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக விசாரணை நடத்தப்படும் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாரு. இவருடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய துறையை இவரால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா இவர் தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றுவார்னு நினைக்கிறீங்க? பெண்கள் பாதுகாப்பான இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்தது, இப்போ இல்லை, மாறிக்கிட்டு வருது. அதை மாற்றுறதுக்கு தான் இன்னைக்கு வந்து நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதை இங்கே பழைய நிலைக்கு கொண்டு வருவோம், இங்கே பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்கன்ற ஒரு நிலையை கொண்டு வரும் தமிழக வெற்றி கழகம் உறுதி கொடுக்குது.
ஓகே, இப்போ அந்த ட்வீட் மூலியமா வந்து அவர் வந்து ரிலேட்டபிளா என்ன சொல்றாங்க, அதாவது tvk ரிலேட்டபிளா என்ன சொல்றாங்கன்னா, திடீர் அக்கறை கழகம் அப்படிங்கிற மூலியமா விஜய் அவர்களும் tvk வந்து பெண்கள் ஓட்ட குறி வச்சு தான் இந்த வீடியோவும் இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வருது இல்லையா?
அதை குறி வச்சு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை பிரதர். நான் திரும்ப சொல்கிறேன், பெண்கள் வாக்கை குறி வச்சு அவர் வேலை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
பெண்கள் வாக்க குறி வச்சு பண்ண மாட்டாங்க.
தானாக பெண்கள் வாக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் போகுது.
இங்க த பெண்களுடைய வாக்குகள் அப்படின்றது பெண்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி, அண்ணன் விஜயண்ணாவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை தானா போகுது. அவர் வந்து அதுக்காக செய்ய வேண்டியதில்லை. தம் தன்னை நம்பக்கூடிய பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு தன்னால் இயன்றதை செய்யணும் அப்படின்றத மனப்பூர்வமா விரும்புறாரு. அந்த ஒரு காணொலியை நான் அப்படிதான் பாக்குறேன். அந்த ஒரு காணொலி அவர் மனசுல இருந்து வந்த வார்த்தைகள். நீங்க திமுகவை பேசல, திமுகவை பேரை சொல்லல, இந்த ஆட்சியை பத்தி நீங்க வந்து நேரடியா குறை சொல்ல மாட்டேன்றீங்க, குற்றம் சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சொல்லிட்டார். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில கேட்டேன், நீங்க திமுக தான் இவ்வளவு மோசமான ஆட்சி செய்யுதுன்னு அவர் சொன்னா நீங்க வந்து என்ன நாண்டுகிட்டு போக போறீங்களான்னு கேட்டேன். இன்னைக்கு என்ன என்ன பண்ண போறாங்கன்னு பாக்குறோம்.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து நேற்று நோன்பு ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டது சிறுபான்மையினருடைய வாக்கை வந்து குறிவைக்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கு. நார்மலாக சிறுபான்மையினர் வாக்கு வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கே இவங்களுடைய கட்சி ரிலேட்டபிளான விஷயம் இவங்க இந்த இரண்டு கட்சிகள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அது மாறி மாறி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். தற்பொழுது இந்த நோன்பு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது வந்து முழுக்க முழுக்க வந்து சிறுபான்மையினர் ஓட்டை வந்து விஜய் பக்கம் வந்து திருப்ப தான் இந்த மாதிரி குள்ளா அணிஞ்சுக்கிட்டு வந்து கஞ்சி குடிச்சது இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் அவர்கள் பண்ணாரு, தற்பொழுது வந்து விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா வித்தியாசம் எதுவும் இல்லை, ஓட்டுங்கிறது திமுக அதிமுக தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அந்த கருத்தை எப்படி பாக்குறது?
நீங்க சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்களுடைய வாக்கு வங்கிக்காக இங்க அரசியல் செய்யறது திமுகவும் அதிமுகவும். ஏன்னா இது வரைக்கும் நான் அடிச்சு சொல்றேன், ஏதாவது ஒரு அரசியல் கட்சி கட்சி சார்ந்து இந்த மாதிரி இஃப்தார் நிகழ்ச்சி நடத்திருக்காங்களா? இது தமிழக வெற்றி கழகம் நடத்துகிற இஃப்தார் நிகழ்ச்சி, நோம்பு துறக்கிறது. இஃப்தார் அப்படின்றது என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாமிய நாள்காட்டியில ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதத்தை புனித மாதமா அவங்க கருதி அந்த மாதம் முழுக்க நோன்பு இருப்பாங்க. காலையில சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறையிற வரைக்கும் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. நம்மளும் அந்த மாதிரி விரதங்கள்லாம் இருப்போம், இந்துக்கள்லையும் இருப்பாங்க. இந்த விரதங்கள்லாம் ரொம்ப வந்து கடுமையா இருக்கும். இந்த விரதங்கள் நேரத்துல எந்த ஒரு தீய பழக்க வழக்கங்களோ எந்த ஒரு தீய எண்ணங்களோ இல்லாம ஈகை பண்போட அவங்க வந்து அந்த நோன்பை கடைபிடிக்கிறதுனால அடுத்த பதினோரு மாதங்களும் அவங்க அதை பின்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபுல்லாக பண்றாங்க. ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இது வரைக்கும் இஃப்தார் நிகழ்ச்சி எடுத்து நடத்திருக்காங்களா? ஏதாவது ஒரு மஸ்ஜித்தோ இல்லை ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்போ நடத்தக்கூடிய ஈவெண்ட்ல போயிட்டு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுற மாதிரி சேரை டேபிளை போட்டு மேடையில் உக்காந்து இவங்க கஞ்சி குடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லை கொடுத்துட்டு ஷூட்டிங் நடத்திட்டு வருவாங்க. அப்படியே நடந்தது நேற்று.
ஷூட்டிங் நடத்துறாங்கன்ட்டு தான் விஜய் அவர்களை சொல்றாங்க.
நேற்று நோன்பு இருந்திருக்காரு பிரதர். நேற்று மூணு நாள் அவர் நோன்பு இருந்திருக்காரு. அவர் விரதம் இருந்து நேற்று போய் அங்கே நோன்பு திறந்துருக்காரு. இது இஸ்லாமியர் தான் பண்ணணுன்றதில்ல, நானும் பண்ணலாம், நீங்களும் பண்ணலாம். மனம் இருந்தால் போதும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அது எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு அவர் போய் நோன்பை ஒரு நாள் முழுக்க கடைபிடிச்சு அங்கே போய் அவங்களோட மக்களோட மக்களாக நின்றுருக்காரு. கட்சி நடத்தின ஈவெண்ட் தானே. நேற்று எங்கேயா ஒரு இடத்துல தவெகவோட அடையாளத்தை எங்கேயா பார்த்தேன்னு சொல்லுங்க. எங்கேயா கொடி இருந்ததா?
கட்சி கொடி இருந்ததா? விளம்பரம் இருந்ததா? இதே திமுக அதிமுக நடத்தினா எவ்வளோ இருந்திருக்கும்? நேற்று இருந்ததா ஏதாவது?
ஷூட்டிங் நடத்துறாங்கிற விமர்சனம் tvk Vijay அவர்கள்ட்ட தான் வைக்கிறாங்க.
என்ன இது எப்படி ஷூட்டிங்னு சொல்றீங்க? ஒரு ஆர்கனைஸ்டா பர்மிஷன் வாங்கி.
இப்ப சமீபத்துல இல்ல சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் அந்த விமர்சனத்தை தான் வச்சிருந்தார்.
சரிங்க சார், நீங்க
ஷூட்டிங்ல எழுதி கொடுத்ததை அப்படியே வந்து படிச்சுட்டு போறாரு.
அண்ணாமலை விமர்சனத்துல நான் பெருசா பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணமே எனக்கு இல்லை. அண்ணாமலை அவர்கள் எது வேணாலும் பேசுவார், இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். அதுலேயும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒருத்தர் பேசிட்டாலே அவருக்கு வந்து அவங்க விரோதி மாதிரி ஆயிடுவாங்க. ஏற்கனவே ஜோசப் விஜய்னு பேசக்கூடியவர்கள் தான் அவர்கள். இவங்க என்ன பண்ணாலும் அவங்க கண்டுக்கவே தேவையில்லை. தேவையில்லாமல் அண்ணாமலை அவர்கள் எல்லா லைம் லைட்லையும் உள்ளே போந்து அவர் லைட் வாங்க பார்க்குறாரு, வேற ஒன்றுமே கிடையாது. நேற்று நடந்த ஈவெண்ட்ல எங்கே ஷூட்டிங்காக நடந்தது சொல்லுங்க? ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி எல்லா இஸ்லாமிய நண்பர்களையும் கூப்பிட்டு அவங்களோட ஒன்றா உக்காந்து கீழே தரையில் உக்காந்து அவங்களோட தொழுது நோன்பு திறக்கிறாரு. நோன்பு இருந்து நோன்பு திறக்கிறாரு. இவங்கள மாதிரி நாடகம் பண்ணல, நோன்பு இருந்து நோன்பு திறக்கிறாரு. எந்த ஒரு கட்சி விளம்பரமோ எந்த ஒரு கட்சி அடையாளமோ அங்கே இருக்கக்கூடாதுன்றதை சொல்லிட்டார். இந்த இடத்துல எங்க அவர் வாக்கு அரசியல் செய்கிறாருன்னு சொல்றீங்க? மக்களுடைய நம்பிக்கைக்காக தான் இன்னைக்கு போய் நிற்கிறாரு. நீங்க என்னுடைய சகோதர சகோதரிகள், உங்களுக்காக நான் நிற்பேன், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் முன்னாடி நிற்பேன், என்னை தாண்டி தான் உங்களை தொட முடியும்னு சொல்றதுக்கு இன்னைக்கு வாக்குறுதியா நிற்கிறாரு. அந்த நம்பிக்கை காப்பாத்துறதுக்கு நிற்கிறாரு. இஸ்லாமிய மக்கள் இன்றைய வரைக்கும் அவர்கள் இருக்கக்கூடிய பயம் இங்கே பாஜக வந்துடக்கூடாது. பாஜக வந்த மாநிலங்கள்லாம் என்ன நடக்குதுன்றது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு விஷயத்திலும் அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது. அவர்கள் இந்த நாட்டு மக்களே இல்லைன்ற மாதிரி தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. அது இருக்கக்கூடாது. எங்களுக்கான இங்கே பாதுகாப்பான ஒரு சூழல் அமையும்னா எங்களுக்கான தலைமை இங்கே வந்து ஆட்சியில் இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணம். அதற்காக இதுவரை திமுகவை நம்பி இருந்தாங்க. அவங்க முதுகுல கொடுத்துறாங்க அப்படின்றத பல விஷயங்களை இன்னைக்கு பார்த்துட்டாங்க. ஏன்னா இந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் விஷயத்திலேயே கோர்ட் வரைக்கும் போயிட்டு இன்னைக்கு வாய்தா வாங்கிட்டு நிற்கிறாங்க. இது அரசு செய்யக்கூடிய செயலா? வாக்குறுதி என்னவா கொடுத்தீங்க? எங்க நீங்க இஸ்லாமியர்களுக்கு துணை நிற்கிறீங்க? இல்லையே. அவர்கள் இன்னமும் நீங்க சிறுபான்மையினர் வாக்கு வங்கியாக தான் பாக்குறீங்க. நாங்கள் அவங்களுக்கு சிறுபான்மையினராக கூட பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அவங்க இன்னும் இஸ்லாமிய கிறிஸ்தவ, நான் ஒரு மார்க்கத்தை பின்பற்றுறேன், அவங்க ஒரு மார்க்கத்தை பின்பற்றுறாங்க. அதுவும் ஒரு மார்க்கம் தான். எல்லா மார்க்கமும் சொல்றது ஒன்று தான், அன்பே கடவுள். நீங்க பசித்தவர்களுக்கு உணவளிங்கள்னு சொல்றாரு நபிகள். அதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாருமே வந்து இன்னைக்கு பின்பற்றுறாங்க. அன்பை கொடுக்குறாங்க, அன்பை வாங்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் நேற்று போறாங்க. இது வரைக்கும் வெளியே வரல, வெளியே வரல, வெளியே வரல. நீங்க நேற்று நடந்த சம்பவத்தை பார்த்தீங்களா? நந்தனத்திலிருந்து வெளியே வர முடியல. பேரிகேட்டை தாண்டி வராங்க மக்கள் கூட்டம். காசு கொடுத்து கூட்டம் கூட்டம் கிடையாது. இவங்க எந்த கூட்டம் போட்டாலும் காசு கொடுக்கணும். சமீபத்தில் திமுக நடந்த முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாக்கள் பாருங்க, முந்நூறு ரூபாய் சாப்பாடு எல்லாம் கொடுத்து தான் கூட்டு வந்திருக்காங்க. பேட்டிகளே நிறைய பார்த்துட்டோம். இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, பச்சையாக தெரியும் எல்லாருக்கும். அதையும் கொடுக்கலன்னு சேரை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு போன கதெல்லாம் இருக்குல்ல. இங்கே அப்படியே வராங்க, தண்ணி அடிச்சா வர கூட்டம். நீங்கள் வராதீங்க, இங்கே இடம் நெரிசலாகும், உங்களுக்கு பாதிப்பாகும், நீங்கள் வராதீங்கன்னு சொன்னாலும் தளபதியை பார்க்க வந்து நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தை சம்பாதிக்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் பேசுகிறாங்க, நீங்கள் வந்து தனித்து வந்தால் நீங்கள் ஜெயிக்க முடியாது, தனித்து வந்தால் திமுக தான் லாபம்னு. பச்சை பொய். நான் இன்னைக்கு ஓப்பனாக சொல்ல, பச்சை பொய் அது.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தனித்து நின்றாலும் தவெக தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெறும்.
அவர்களை நம்பி வரக்கூடிய அந்த தலைமையை ஏற்று வரக்கூடிய கட்சிகளுக்கு அவருடைய ஆட்சியிலையும் கட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு இருக்குது அப்படின்றத அவர் தெளிவாக பயன் சொல்றாரு. அதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவார். தனி பெரும்பான்மையோட வரக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கான வாக்கு வங்கி இங்கே உருவாகுது. இங்கே திமுக வாக்கு வங்கி அதிமுக வாக்கு வங்கின்னு பிரித்து வச்சிருக்காங்களா, அந்த பிரிக்கிறதெல்லாம் உடையுது. உங்ககிட்ட பத்து சதவீதத்துக்கு கீழே போக போறீங்க. நான் அடிச்சு சொல்றேன், நான் மிகைப்படுத்துற மாதிரி இருக்கும். நேற்று நீங்கள் சாலையில் இறங்கின மக்களை பார்க்கணும். இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க. நடக்கிறது நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பேச முடியும். நடந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக பேசுவோம்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.